அசுரர்களின் அரசன் ஹிரண்யாட்சனின் மகனாக பிறந்தான் அந்தகாசுரன். ஹிரண்யாட்சன் பகவான் விஷ்ணுவின் வராக அவதாரத்தால் வீழ்த்தப்பட்ட பின்னர் அவரது மனைவி குழந்தையை காட்டில் கைவிட்டுவிட்டாள். அந்த குழந்தை கடுமையான தவம் செய்து பிரம்ம தேவனை திருப்திப்படுத்தினான். அதன் காரணமாக பிரம்மா அவனுக்கு மிகுந்த சக்தியையும் ஒரு வரத்தையும் வழங்கினார். அவனை மகாதேவர் சிவன் மட்டுமே அழிக்க வேண்டும் என்ற வரம் பெற்றான். அவனது இரத்தம் தரையில் சொரிந்துவிட்டால் புதிய அசுரர்கள் பிறக்க வேண்டும். இந்த வரம் பெற்ற பிறகு அந்தகாசுரன் அகந்தையுடன் மூன்று உலகங்களையும் வென்று தேவர்களுக்கு சவால் விடத் தொடங்கினான். அதிக சக்தியை பெற்ற அந்தகாசுரன் கைலாயத்தை கைப்பற்ற சிவபெருமானை எதிர்த்து போரிட்டான். பார்வதியை திருமணம் செய்ய வேண்டும் எனக் கூறினான். சிவபெருமான் கடும் போரில் ஈடுபட்டார். அவருடைய திரிசூலம் அந்தகாசுரனை குத்திய ஒவ்வொரு முறையும் அவரது இரத்தம் தரையில் விழுந்து ஆயிரக்கணக்கான புதிய அசுரர்களாக உருவெடுத்தார்கள். இதனால் அவன் முடிவில்லாத சக்தியாக மாறினான். அந்தகாசுரனின் இரத்தத்திலிருந்து இரண்டு ஆற்றல் மிக்க அசுரர்கள் சண்டன் மற்றும் முண்டன் தோன்றினர். சண்டன் முண்டன் பிரம்ம தேவனை மகிழ்விக்க கடுமையான தவம் செய்தனர். பல ஆண்டுகளுக்குப் பிறகு பிரம்மா தோன்றி அவர்களுக்கு ஒரு வரம் அளித்தார். அவர்களை எந்த ஆண் தெய்வமும் அழிக்க முடியாது. கருவில் பிறக்காத கன்னி பெண்ணால் மட்டுமே மரணம் வேண்டும் என்று சண்டன் முண்டன் ஒரு வரம் பெற்றனர். சண்டன் முண்டன் தவம் செய்து கொண்டு இருந்த கார்த்திய முனிவரை தாக்கியபோது அவர் தேவியிடம் அபயம் வேண்டினார். கோபம் கொண்ட தேவியும் ஏழு ஆண் குணங்களை உடைய சப்த கன்னியரை உருவாக்கினார். கன்னியர்களுடன் சேர்ந்து போர் புரிந்த தேவி சண்டன் முண்டன் அவர்களை அழித்தார். சப்த கன்னியர்கள் தங்களது பணி முடிந்ததை உணர்ந்தனர். சிவன் மற்றும் பார்வதியின் ஆசியை பெற்று பூலோகம் சென்று அருள் பாலிக்கத் தொடங்கினர். ஏழு கன்னிகள் என்பதால் இவர்களை சப்த கன்னியர் என்று அழைக்கிறோம். இவர்கள் யார் என்று விரிவாக பார்க்கலாம். பிராமி பிரம்மாவின் சக்தியாக கருதப்படும் தேவி. நான்கு முகங்களுடனும் கரங்களில் வேதம், ஜபமாலை, கமண்டலு போன்றவற்றை கொண்டிருப்பார். கல்வி மற்றும் யோகத்தை வழங்குபவர். பல வழிபாட்டு முறைகளில் சரஸ்வதியின் அம்சமாகவும் பார்க்கப்படுகிறார். அன்னப்பறவை வாகனமாக இருக்கும். கல்வி, தீவிர தியானம் மற்றும் யோகத்திற்கு வழிகாட்டியாக இருப்பவர். வைஷ்ணவி பரமபத நாதன் விஷ்ணுவின் சக்தியாக விளங்குபவர். சங்கு, சக்கரம் போன்ற ஆயுதங்களை ஏந்தியிருப்பார். சகல நலன்களையும் செழிப்பையும் பாதுகாப்பையும் அருளுபவர். நரசிம்மர் மற்றும் லட்சுமியுடன் தொடர்புடைய சக்தியாகவும் கருதப்படுகிறார். கருடம் வாகனமாக இருக்கும். வணிக வளர்ச்சி, குடும்ப நலன் மற்றும் வீட்டு அமைதிக்காக வழிபடுவர். மகேஸ்வரி பரமசிவனின் சக்தியாக விளங்கும் தெய்வம். ஈசனின் அம்சமாக பஞ்சாட்சர மந்திரத்தின் ஆற்றலை உடையவர். திரிசூலம், அக்கினி, பாசம் போன்றவற்றை ஏந்தியிருப்பார். மகா காளி மற்றும் துர்கையின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். நந்தி வாகனமாக இருக்கும். யோகிகள், தபஸ்விகள், மற்றும் பக்தர்கள் சிவபெருமானின் அனுகிரகத்திற்காக வழிபடுவர். இந்திராணி தேவர்களின் தலைவரான இந்திரனின் சக்தியாக விளங்குபவர். வஜ்ராயுதம், அங்குசம், பதக்கம் போன்ற ஆயுதங்களை ஏந்தியிருப்பார். இந்திரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் பாதுகாப்பு வழங்குபவர். சத்தியத்தின் மீது உறுதியாக நிற்பவரும் தீய சக்திகளை அழிப்பவரும் ஆவார். வெள்ளை யானை வாகனமாக இருக்கும். காமாரி முருகனின் சக்தியாக விளங்கும் தெய்வம். வேல், குண்டிகை, பாசம், அங்குசம் போன்ற ஆயுதங்களை ஏந்தியிருப்பார். வீரநிலையே, யுத்தத்தில் வெற்றியே மற்றும் தற்காப்பு சக்தியே அருளுபவர். மயில் வாகனமாக இருக்கும். இராணுவ வீரர்கள், போராட்ட வீரர்கள் மற்றும் வீரநிலையை விரும்புவோர் வழிபடுவர். வாராகி திருமாலின் வராக அவதாரத்தின் சக்தியாக விளங்குபவர். அபய ஹஸ்தம், தண்டாயுதம், தாமரையின் மீது வீற்றிருப்பார். உலகத்திற்கும் மனிதர்களுக்கும் பாதுகாப்பு வழங்குபவர். சகல அபாயங்களிலும் காத்து பவிஷ்யத்தை பாதுகாக்கும் சக்தியாக விளங்கும். மகிஷம் வாகனமாக இருக்கும். தீய சக்திகளை அழிக்க, ஆபத்துக்களில் இருந்து பாதுகாப்பு பெற வழிபடுவர். சாமுண்டி சகல செல்வத்தையும் பேராசீர்வாதத்தையும் வழங்குபவர். விஷ்ணுவின் பராசக்தியாக விளங்கும் தெய்வம். சங்கம், சக்கரம், பதக்கம், தாமரை போன்றவற்றை ஏந்தியிருப்பார். பொருளாதார வளர்ச்சி, குடும்ப நலன் மற்றும் மங்கள காரியங்களுக்கு அருள் செய்யும் தெய்வம். யானை வாகனமாக இருக்கும். செல்வம், நன்மை, அமைதி, சந்தோஷம் பெற வழிபடுவர். இந்த சக்தி மிக்க ஏழு கன்னிமாரை நாமும் வணங்கி அவர்கள் அருள் பெறுவோம்.